பானு, உனக்கு அக்னி பரீட்சை வச்ச உன் உள்ளங்கையில மட்டும் இல்ல, உன் உள்ளத்துலயும் தீக்காயங்கள் ஏற்படுத்திட்டேன்.
உங்களை மாதிரி ஒரு நல்ல இதயத்தை என்னால நம்ப வைக்க முடிஞ்சதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
பானு, நீ எவ்வளவு சொன்னாலும் என் மனசு கேட்கல. ஒரு உண்மையை வரவழைக்கிறதுக்கு உனக்கு எவ்வளவு பெரிய தண்டனையை நான் கொடுத்துட்டேன். இந்த வழக்கை பொறுத்தவரை தண்டனை கொடுத்து வந்தா அபராத தொகையும் கட்டணும். கையை நீட்டு தரேன்.
அப்படியா? எவ்வளவு தருவீங்கன்னு சொல்லுங்க, கையை நீட்டுறேன்.
நீ எவ்வளவு கேட்டாலும் தரேன். கையை நீட்டு. அண்ணா,
உங்க அரவணைப்புல எனக்கு ஒரு பாதுகாப்பு கிடைச்சிருக்கு. இருந்து கிடந்த என் வாழ்க்கையில நமக்குள்ள ஏற்பட்ட இந்த உறவு தீபகற்பமா பிரகாசிக்குது. இந்த அபலை இதயத்துல நீங்க ஏத்தி வச்ச தீபம் என்றும் நிரந்தரமா எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். அணைச்சிட மாட்டீங்களே?
நிச்சயமா அந்த தீபத்தை அணைக்க மாட்டேன். இந்த தீபத்தை அணைக்காம விட மாட்டேன். பானு, போஸ்ட் இந்த வீட்டுக்கா? Miss Banu, number 10, Shanthi colony. அடுப்படு ஆச்சரியமா இருக்கு. எங்க இருந்து? Indian bank, Santhome branch. கனமா வேற இருக்கு. என்ன பண்ணலாம்? பிரிக்கலாமா? பிரிக்கலாம். மேடம், எங்களுடைய வங்கியில் தங்களுடைய அக்கௌண்ட்டை முடித்துக் கொண்டதால் தங்களுடைய பாஸ்புக்கை இத்துடன் அனுப்பியுள்ளோம். பெற்றுக்கொள்ளம்மா. என்ன பாஸ்புக்? பானு பேர்ல அக்கௌண்டா? மிஸ் பானு பேர் கரெக்டாக தானே இருக்கு? Code number 123. என்ன எவ்வளோ அமௌண்ட் வச்சிருந்தான்னு பார்ப்போம்.
காட், போன மாசம் வரைக்கும் சேமிப்பு 3,09,635. எப்பா, இந்த வீடு சுத்துதா என் தலை சுத்துதா? இவளை பாம்புன்னு நினைச்சு தாண்டவும் முடியல, பழுகு நினைச்சு மிதிக்கவும் முடியல.
ஹாய் சக்கி,
ஹை,
நான் உங்களுக்கு ஒரு பிரசன்டேஷன் வாங்கிட்டு வந்திருக்கேன். நீங்க நோன்னு சொல்லாம ஏத்துக்கணும்.
சாரி, நான் யார்கிட்டயும் பிரசன்டேஷன் வாங்கி பழக்கம் இல்லை.
இத பாருங்க, இனிமே நமக்குள்ள என்ன ஃபார்மாலிட்டி? நீங்க கொடுத்தா நான் வாங்கிக்கணும், நான் கொடுத்தா நீங்க வாங்கிக்கணும். இன்னில இருந்து we are 2 in 1. எனக்கு பிடிச்ச கலர்ல உங்களுக்கு ஒரு ஷர்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன், பாருங்க.
Only a shirt?
தங்க மோதிரமே வாங்கி உங்க விரலுக்கு போட்டு பார்க்கணும்னு எனக்கு ஆசை. ஆனா அதுக்கு வசதி இல்லையே. என் சக்திக்கு முடிஞ்ச ஒரு சின்ன அன்பளிப்பு, ப்ளீஸ் வாங்கிக்கங்க.
ஏன் பானு போய் சொல்ற? நீ விரும்பினா உன் வசதிக்கு எனக்கு ஒரு அம்பாசிடர் கார் வாங்கி பிரசன்ட் பண்ணலாமே.
அம்பாசிடர் கார் என்ன, அதெல்லாம் சாதாரணம். ஃபாரின் காரே வாங்கி தந்திருப்பேன். அதுக்கு மனம் இருக்கு, ஆனா பணம் இல்லையே.
ஏன் இல்ல? பேங்க்ல லட்சக்கணக்கில் பணம் போட்டு வச்சிருக்கல, அதை எடுக்க மனம் இல்லைன்னு சொல்லு.
என்னது, பேங்க்ல நான் பணம் போட்டு வச்சிருக்கேனா? அதுவும் லட்சக்கணக்குல. அருமையான கற்பனை.
இந்த பாஸ்புக் உன் பேர்ல இருக்கு, இது கூட கற்பனையா?
என் பேர்ல பாஸ்புக்கா?
சாந்தோம் பிரான்ச் இந்தியன் பேங்க்ல லட்சக்கணக்கில் பணம் போட்டு வச்சிருக்கே, உன் பாஸ்புக் நீயே பாரு.
My God, என் பேர்ல என் விலாசத்துல எனக்கு தெரியாம இவ்வளவு பணத்தை யார் போட்டு வச்சிருக்காங்க?
யாரா? நீதான்.
சக்கரவர்த்தி,
நல்ல வேளை நீ வீட்டுல இல்லாதப்ப இந்த லெட்டர் வந்தது. இல்லைன்னா இதையும் நீ மறைச்சு வச்சிருப்பல்ல.
இது அபாண்டமான பொய்.
<laughs> உனக்குன்னு ஒரு பைசா கூட பேங்க்ல சேமிச்சு வைக்க முடியலன்னு நேத்து என்கிட்ட சொன்னியே, அதுதான் பட்டமான பொய்.
What nonsense are you talking?
இந்த மாதிரி ரெட்ட வாழ்க்கை இன்னும் எத்தனை நாளைக்கு ஓடும்னு நினைக்கிறேன்? கோவில்ல பொய் சத்தியம் வேற பண்ண, அதையும் நான் நம்பின பாரு.
Stop it. என்ன ஏதுன்னு விசாரிக்காம ஆண்களுக்கு உள்ள அவசர புத்தியில என் மேல குற்றச்சாட்டுகளை அடுக்கிட்டே போறீங்களே, இது கடவுளுக்கே பொறுக்காது.
கையும் களவுமா பிடிபட்ட பிறகு இன்னும் என்ன விசாரிக்கணுங்கிற? யார விசாரிக்கணுங்கிற?
உங்களை நான் ரொம்ப நேசிக்கிறேன். உங்க மேல சத்தியமா சொல்றேன், இது என் பாஸ்புக் இல்ல. எனக்கு எந்த பேங்க்லயும் சேமிப்பு இல்ல.
இருக்குன்னு நிரூபிச்சுட்டா
நீங்க என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் ஏத்துக்கிறேன்.
நீ செஞ்ச கொலைக்கு ஏற்கனவே உனக்கு தண்டனை காத்துட்டு இருக்கு. இதுல நான் வேற உனக்கு தண்டனை கொடுக்கணுமா? என் கூட வா, உன் பகல் வேஷத்தை கலைக்கிறேன்.
மிஸ் பானு, பென் சாந்தி காலனி, எங்க கஸ்டமர் தான்.
அந்த பொண்ணை நீங்க பாத்திருக்கீங்களா?
எஸ், 10 நாளைக்கு முன்னால இங்க வந்திருந்தாங்க, என்ன சந்திச்சாங்க. கூடிய சீக்கிரம் வெளிநாட்டுல செட்டில் ஆக போறதாகவும் பேங்க் அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணி பாஸ்புக் அனுப்பி வைக்க முடியும் கேட்டுக்கிட்டாங்க.
அந்த பொண்ணை நீங்க அடையாளம் கட்ட முடியுமா?
By all means.
Banu,
Good morning sir.
Good morning. இது வரைக்கும் இந்த பொண்ணை நான் பார்த்ததே இல்லையே.
என்ன
சார், எங்க பேங்க்ல பானுங்கிற பேர்ல அக்கவுண்ட் வச்சிருக்கிறது இந்த பொண்ணு இல்ல சார், அது வேற ஒரு பொண்ணு.
மிஸ்டர் சக்கரவர்த்தி, தீர விசாரிக்காம என் மனசு நோகடிச்சிட்டீங்க. இப்போ உங்களுக்கு சந்தோஷம் தானே?
பானு, நான்
Enough. Good bye.
Banu. Oh my God. Sir, பானுங்கிற பேர்ல ஆள்மாறாட்டம் பண்ண பொண்ணு எப்படி இருப்பான்னு உங்களால சொல்ல முடியுமா?
அவளும் உங்க கூட வந்த பொண்ணு மாதிரியே உயரமா தான் இருப்பா. உடல் அமைப்புல கூட அந்த பொண்ணும் இந்த பொண்ணு மாதிரியே தான் இருப்பா.
அந்த பொண்ணை உங்க பேங்க்குக்கு அறிமுகப்படுத்தி வச்ச ஆள் யாரு? அவரோட பேரு விலாசம் உங்களால தர முடியுமா?
எஸ், தரேனே. K K Katari, hotel Hollywood, Perambur, Madras 40.
Pawan.
என்ன சார் 2 மணிக்கு வந்துட்டீங்க? 6 மணிக்கு தான் பார் ஓபன் பண்ணுவோம்.
நான் குடிக்க வரல, சும்மா ஒரு இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுட்டு போலான்னு வந்தேன்.
என்ன இன்ஃபர்மேஷன் சார்?
ஹட்டாரியும் சுட்டுக் கொல்லப்பட்டதாக சொல்லப்படும் பூபதியும் நெருங்கிய நண்பர்களா?
2 பேரும் ஒரே கோஷ்டியை சேர்ந்தவங்க.
கோஷ்டியா?
ஆமா, கள்ளக்கடத்தல் கோஷ்டி.
அவங்க ரெண்டு பேருக்குள்ள தொழில ஏற்கனவே முன்விரோதம் உண்டா?
தொழில 2 பேரும் ஒத்துமையா தான் இருந்தாங்க. ஆனா ஒரு பொண்ணு விஷயத்துல 2 பேரும் மோதிக்கிட்டாங்க.
எந்த பொண்ணுக்காக அவங்க அப்படி அடிச்சுக்கிட்டாங்க?
மதுபாலான்னு ஒரு கேபரே டான்சர். பூபதிக்கு பல வருஷமா பழக்கம். கட்டாரிக்கு ரொம்ப நாளாவே அவன் மேல ஒரு கண்ணு. ஒரு நாள் ராத்திரி,
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வருஷம் என் காதலி மதுபாலா பிறந்த நாள புதுமையான முறையில கொண்டாட போறேன்.
ஏன் மச்சி, பூபதி ஏதோ புதுமையா கொண்டாட போறானாமே, எப்படி?
புரியலையா மச்சி? நம்ம பூபதி நம்ம மதுபாலாவை நமக்கு முன்னாடி பிறந்த மேனியே ஆட சொல்ல போறான். அப்படிதானே மச்சி?
வெறும் ஆட்டத்தை மட்டும் பார்த்து என்னடா பிரயோஜனம்? அடுத்த ஐட்டமும் கிடைக்குமான்னு கேளுங்கடா.
மச்சி அவசரப்படாதடா. பூபதி நம்ம கூட்டாளி, எங்க போனாலும் ஒன்னாவே போறோம் ஒன்னாவே வரோம், கிடைக்கிறதையும் சரிசமமா பகிர்ந்துக்கிறோம். அது மாதிரி படுக்கையும் பகிர்ந்துகிட்டா போச்சு.
அதுக்கு பூபதி சம்மதிக்கணுமே.
நாம கூப்பிட்டா மதுபாலா மாட்டேன்னா சொல்ல போறா. கமாண்டாலி, உன்னோட பிறந்த நாள எங்களோட கொண்டாடலாம் வா.
கையை விடுறா ராஸ்கல்.
ஏய் கட்டாரி, மரியாதை அவன் மேல கையிடுறா.
முடியாது. இவ்வளவு உனக்கு என்ன பட்டா போட்டா கொடுத்துருக்கு? புறம்போக்கு நிலத்துல நாங்களும் கொஞ்சம் விவசாயம் பண்ணிக்கிறோம்.
பொறுக்கி நாயே.
டேய் பூபதி, நம்ம தொழிலே கள்ளக்கடத்தல். உன் கண்ணகைய கடத்திட்டு போய் திரௌபதியா திருப்பி அனுப்பல என் பேர் கட்டாரி இல்ல.
என் மதுபாலா மேல எவனாவது கைய வைக்கணும்னா முதல்ல என் பணத்தை தாண்டணும்.
சம்பவம் நடந்த ஒரு வாரத்திலேயே பூபதி செத்துட்டான். அவன் காதலி மதுபாலாவும் மாயமா மறைஞ்சிட்டான். நான் வரேன் சார்.
கொஞ்சம் நில்லுப்பா. இந்த ஹோட்டல் டெலிபோன் நம்பர் என்ன?
61 61 61.
சார், நான் செய்யாத குத்தத்துக்கு சட்டப்படி எனக்கு தண்டனை வாங்கி கொடுக்க முடியலனாலும் சமுதாயத்துல எனக்கு ஜென்ம தண்டனை வாங்கி கொடுத்துட்டீங்க. நான் ஒரு நடப்பிட மாதிரி வாழ்ந்துகிட்டு இருக்கேன். ஏன் சார் என்ன இப்படி கொல்லாம கொல்றீங்க?
நீ என்ன சொல்றேன்னு எனக்கு புரியலம்மா.
இதை படிச்சு பாருங்க, புரியும்.
பூபதியின் கொலை வழக்கில் புதிய திருப்பம். கொலைகாரி பானுவை பிடிப்பதற்காக காவல்துறையினர் தீவிர முயற்சி செய்து வந்தது தெரிந்ததே. சக்கரவர்த்தி பேங்க் அதிகாரி போல் நடித்து பானுவின் வீட்டில் தங்கியிருந்து அவளது நடவடிக்கைகளை கண்காணித்து வந்தார். அவர் ஒரு ரகசிய போலீஸ் அதிகாரி என்பது திடீரென்று அம்பலமாகிவிட்டது. இதை பாருமா, குற்றங்களை கண்டுபிடிக்கிறதும் குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறதும் தான் எங்க வேலை. அதுக்காக எத்தனையோ வழிகளை கடைபிடிக்கிறோம். ஒரு அரசாங்க அதிகாரி என்ற முறையில சக்கரவர்த்தி தன்னுடைய கடமை தான் செஞ்சிருக்கிறார். அதை தப்புன்னு சொல்ல வந்திருக்கிறியா?
ஒரு நிரபராதி நிழல் மாதிரி சுத்தி சுத்தி வரீங்களே, அது தப்புன்னு சொல்ல வந்தேன். வருமானத்துக்கு வழி இல்லாம போனதுனால வீட்டுல ஒரு பகுதி வாடகைக்கு விடப்படும்னு விளம்பரம் பண்ணல. அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டு நீங்க கெட்டிக்காரத்தனமா உங்க ஆளை கொண்டு வந்து என் வீட்டுல உட்கார வச்சுட்டீங்க. இப்பதான் புரியுது, அந்த மனுஷன் என் கூடவே இருந்து எனக்கு குழி பறிச்சிருக்காருன்னு.
சக்கரவர்த்தி நீ நினைக்கிற மாதிரி தப்பான ஆள் இல்ல. உனக்காக அவன் என் கூட எவ்வளவோ தூரம் வாதாடி இருக்கிறான். பச்சையா சொல்ல போனா உன்னாலதான் சக்கரவர்த்தி எங்க டிபார்ட்மெண்ட்ல கெட்ட பேர்.
இந்த நிமிஷத்துல இருந்து உங்க தங்கமான ஆபீசருக்கு என்னால எந்த கெட்ட பேரும் வராது. I promise you. Yes, mister Chakravarthy என் வீட்டுக்குள்ள நுழையிற அடுத்த நிமிஷமே அவரோட பெட்டு படுக்க வாசல்ல இருக்கும்.
Banu,
I mean it.
Banu, எங்க இவ்வளவு தூரம்?
போலீஸ் இலாக்காவின் திறமையை பாராட்டணும்னு தோணுச்சு. அத உங்க டிப்டி கமிஷனரை பார்த்து கை குலுக்கிட்டு வரேன். By the way mister Chakravarthy, உங்க நடிப்பு excellent. Hands off to you. வரேன்.
பானு,
தெருவுல போற பொண்ணை கையை பிடிச்சி இழுக்கிறதுக்கு எந்த ஆம்பளைக்கு உரிமை இல்ல. அது போலீஸ் அதிகாரிக்கும் பொருந்தும். Leave my hand.
நாம ரெண்டு பேரும் காதலர்கள். உன்னை கட்டி பிடிக்க கூட எனக்கு உரிமை உண்டு.
காதலர்களா? உங்க வாயால் அந்த புனிதமான வார்த்தையை சொல்லாதீங்க. சாகா வரம் பெற்ற காதல் காவியங்கள் கூட அழிஞ்சு போகும்.
பானு,
என்ன உளவு பார்க்க என் வீட்டுக்குள்ள வந்தீங்க. உங்க குள்ள நெறி தந்திரங்களை புரிஞ்சுக்காம நான் உங்களோட பழகுனேன். என் மனசு பறி கொடுத்தேன்.
தயவு செஞ்சு நான் சொல்றது கேளு. முத முதல்ல உன்னை நான் சந்திச்ச போது நிச்சயமா துப்புரை நோக்கத்தோட நான் வரல. தற்செயலா தான் உங்க வீட்டுக்கு கூடி வந்தேன். அந்த நேரத்துல நீ யாரு, உன் பிரச்சனை என்னன்னு சத்தியமா எனக்கு தெரியாது. I was an innocent tenant, believe me.
சாருக்கு தினசரி பத்திரிக்கை படிக்கிற பழக்கம் இல்லைன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, இன்னைக்கு ஒரு நாளாவது ஏதாவது ஒரு பத்திரிக்கை எடுத்து புரட்டி பாருங்க. போலீஸ் இலாக்கா திட்டமிட்டு தான் உங்களை என் வீட்டுக்குள்ள குடுத்தனக்காரர் அமுச்சு வச்சாங்கன்னு எல்லா பத்திரிகையிலும் விலாவரியா வந்திருக்கு.
பத்திரிகைக்காரங்களுக்கு கற்பனா சக்தி அதிகம். இன்னைக்கு வந்த செய்தியில கொஞ்சம் கூட உண்மை கிடையாது. கொடுத்து நான் வந்த பிறகுதான் உன்னை நான் உளவு பார்க்க ஆரம்பிச்சேன். என்ன செய்யறது, நான் ஒரு போலீஸ் அதிகாரி, என் கடமைகளை தட்டி கழிக்க முடியல.
அதிகாரியை மட்டும் நீங்க நடந்திருந்தா உங்களை பாராட்டலாம். இதையும் உள்ள ஒரு நல்ல மனுஷன் மாதிரி என்கிட்ட நடிச்சீங்களே, அதை என்னால ஜீர்ணிக்க முடியல.
பானு,
உங்களை கதாநாயகன் நினைச்சேன், நீங்க ஒரு வில்லன் இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன்.
பானு,
இனிமே அந்த பேரை சொல்லி கூப்பிட உங்களுக்கு உரிமை இல்ல.
வண்டி அப்படி ஓரமா நிறுத்து. பானுவோட கேட்ல யாரோ ஒருத்தர் நின்னு பேசிட்டு இருக்கான் பாரு.
தேவைப்பட்ட மறுபடியும் கூப்பிடுறேன். போயிட்டு வாங்க.
ஓகே, சரி.
சக்கரவர்த்தி, பானுவோட பேசிட்டு போறானே அந்த ஆளை இதுக்கு முன்னாடி நீ பாத்துருக்கிறியா?
சார். இல்ல சார், இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததில்ல.
உடனே போய் அவனை ஃபாலோ பண்ணி அவன் யாரு என்னன்னு தெரிஞ்சுக்க. சீக்கிரம் போ, மறைஞ்சிட போறான்.
Okay sir.
நினைத்ததை நடத்தியே முடிப்பவன் நான் நான் நான்.
சார்,
என்னய்யா திடீர்னு வந்து நிக்கிறேன்?
நீங்க அந்த பொண்ணை ஃபாலோ பண்ணீங்க, நான் உங்களை ஃபாலோ பண்ணேன்.
Very good, you are sincere police officer. அவ கையில ஒரு பை வேற இருக்கு. மார்வாடி கடைக்கு ஏன் இந்த நேரத்தில் வந்திருக்கா? யார் அந்த மார்வாடி?
இந்த மார்வாடி திருட்டு சொத்தை வாங்குறதுல கில்லாடி. 24 மணி நேரம் ஆஸ்பத்திரி மாதிரி. இவன் வீட்டை யார் வேணும்னாலும் எப்ப வேணும்னாலும் தட்டலாம். நம்ம குற்றப்பட்டியல கூட அவன் பேர் இருக்கு.
நீங்க தான் ஹீராலு சேட்டா?
ஆமாங்க சார். ஏன் கேக்குறீங்க?
இந்த பொண்ணை உங்களுக்கு எத்தனை வருஷமா தெரியும்?
உங்க கேள்விக்கு நான் பதில் சொல்றேன். இவருக்கு என்ன இப்பதான் தெரியும்.
ஆமா சார், இதுக்கு முன்னாடி இந்த பொண்ணை நான் பார்த்ததில்லை.
ரெண்டு பேரும் பேசி வச்சுக்கிட்டு ஒரே மாதிரி பதில் சொல்றீங்களா?
அதானே சேட்டு, வீணா உடம்ப புண்ணாக்காதீங்க. உண்மையை சொல்லிடுங்க, உங்களை அரசாங்க தரப்பு சாட்சியா நாங்க எடுத்துக்கிறோம்.
சொல்லிடுறேன் சார். இந்த பொண்ணு அந்த வெள்ளி மெழுகுவர்த்தி ஸ்டாண்டை எங்கிட்டே கொண்டு வந்து கொடுத்து இதை அடகா வச்சு கொஞ்சம் பணம் கொடுங்கன்னு கேட்டது. நீங்க உள்ளே வந்த பிறகுதான் தெரியும் இந்த பொண்ணு அந்த திருட்டு பொருளை வச்சு பணம் வாங்கியிருக்குன்னு.
யோ சேட்டு, யாரை பார்த்து திருடின்னு சொன்ன? இன்னொரு தடவை அப்படி சொன்ன நாக்கு அறுத்துருவேன், ஜாக்கிரதை. இது பாருங்க சார், ஏன் கஷ்டத்துக்கு ஏன் வீட்டு பொருளை அடமானம் வச்சு பணம் வாங்கிட்டு போறேன். இது குத்தோன்னு உங்க சட்டம் சொல்லுச்சுன்னா என்ன அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போங்க. நான் வீட்டுக்கு போலாமா இல்ல உங்க கூட ஸ்டேஷனுக்கு வரணுமா?
நீ வீட்டுக்கு போலாம்.
Thank you.